Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்னைக்கு அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது அவரக்காய் paruppu usili. சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. இது பண்ணுறதுக்கு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு தேங்காய் பத்தையை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே நாலு போல் தோல் உரிக்காத பூண்டும் ஒரு பச்சை மிளகாய், கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இதுலேயே ஒரு ஏழு எட்டு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவும் கூடவே ஒரு அஞ்சு பல்லு பூண்டு தோலை வந்து நீக்காமல் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் இருத்துட்டு இந்த கடலைப்பருப்பை நம்ம அரைச்ச அந்த விழுதோடு சேர்த்து இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அவரைக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே சேர்க்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச கடலைப்பருப்பை இதில் சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கணும். கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் ரொம்ப நைஸாக இல்லாமல் மீடியமாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதை அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை நம்ம வந்து தோசைக்கல்லில் கொஞ்சம் போல் வேக வச்சு எடுக்கணும். தோசைக்கல்லில் கொஞ்சம் போல் எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா சூடானதும் இதில் வந்து இந்த மாதிரி மாவை வந்து எடுத்து நம்ம தோசை மாதிரி தட்டி விடணும். நல்லா மெலிசாக தட்டி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டி விடுங்க. தட்டி விட்டுட்டு இதை வந்து ரெண்டு பக்கமுமே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி விடணும். இந்த மாதிரி மூடி போட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே வந்து நம்ம திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு திரும்பவுமே ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து வேக விடணும். அப்போ தான் நமக்கு சூப்பராக இருக்கும் paruppu usili. இதை வந்து இந்த மாதிரி மூடியை போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து திரும்ப திறந்து பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதும் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். இது நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. இப்போது ஆறின எல்லா பருப்புமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம உசிலி செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் இந்த மாதிரி சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு கொஞ்சமாக வெடித்து வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு உளுந்து நல்லா செவந்து வரும்போது இது கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. பாதி வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு நம்ம இப்போது இதில் அவரைக்காய் சேர்த்துக்கலாம். நான் அவரைக்காய் இரநூத்தி ஐம்பது கிராம் அவரைக்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு அவரைக்காய் சேர்த்துருக்கீங்களோ அதுக்கு அந்த அளவுக்கு பருப்புமே நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். நான் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. பருப்புக்கு நம்ம ஏற்கனவே கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் போல் உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இதை வந்து மூடியை போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடணும். மூடியை போடும்போது ஃபுல்லாக மூடி போடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் போல் திறந்து விடுற மாதிரி மூடியை போட்டுட்டு நீங்கள் அப்பப்போ கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கலர் மாறாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வந்து உங்களுக்கு வெந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பருப்பு உதிரியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த அவரைக்காய் பருப்பு உசிலி. நீங்கள் அவரைக்காய்க்கு பதிலாக பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையுமே மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம விடணும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவுமே இதை நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது மிக்ஸ் பண்ணும்போது இந்த தேங்காயில் ஜீரகம் சேர்த்தோம் இல்லையா, ரொம்ப கம கமன்னு வாசனையோட சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மூடியை போட்டுட்டு கொஞ்சம் கேப் விடுற மாதிரி மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டிங்கன்னா நமக்கு அருமையான அவரைக்காய் பருப்பு உசிலி சூப்பராக ரெடி ஆகிடும். கம கமன்னு வாசனையோட இது சும்மாவே நம்ம சூடாக பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும். கூடவே கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம பரிமாற வேண்டியதுதான். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இன்றைக்கி அவரைக்காய் பருப்பு உசிலி சூப்பராக எப்படி செய்கிறதுன்றதை வீடியோவில் பார்த்தோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், மறக்காமல் அதுக்கு ஒரு லைக் போடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.